அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். கோதுமை மாவு ரவெல்லாம் வச்சு செம்ம டேஸ்ட்டாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தீங்க, அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சூவியாகவும் இருக்கும் இந்த ஸ்வீட் பார்க்கும்போது. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ஸ்வீட் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடை வச்சுருக்கேன். இதில் கா கப் இருக்கு இல்லையா, மெஷரிங் கப்பில், அந்த கப்பில் தான் நான் எல்லாமே அளவெடுக்க போகிறேன். கா கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா ஏதாவது ஒரு கிளாஸ் இல்லை கிண்ணமில் அளவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கோதுமை மாவு சேர்த்துருக்கோமா, இதை 2-3 நிமிஷத்துக்கு நம்ம வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுக்காக தான் ஃபஸ்ட்டே சேர்த்து நம்ம வறுக்கிறோம். இப்போது ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில், கா கப் இருக்குல்லையே அதே கப்பில் ரவை எடுத்திருக்கேன். பொடியான ரவை, குண்டான ரவை எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம வறுக்க போகிறோம். ரவை ஈஸியாக வறுபட்டுரும். கோதுமை மாவு வறுக்கிறது கொஞ்சம் டைம் இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே நம்ம மாவு சேர்த்து வறுத்துருக்கோம் ஒரு 3 நிமிஷம். இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். ரவை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மொத்தம் 5 நிமிஷமாக வறுத்துட்ருக்கோம். இதுக்கப்புறம் நான் இன்றைக்கி கா கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். இது காஞ்ச தேங்காய் தான் கடைகளில் கிடைக்குது. இல்லைனா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தேங்காய் வறுத்துட்டு அதுக்கப்புறம் மாவு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் வறுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் மாவு சேர்க்கணும். இப்போ இதையும் சேர்த்து 1 நிமிஷம் வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போது நெய் சேர்க்கணும். நம்ம எந்த கப்பில் மாவு தேங்காய் ரவெல்லாம் இருந்தோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு நமக்கு நெய் தேவைப்படும். நான் மெஷரிங் கப்பில் 1/4 கப் எடுத்தேன்னா அந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இங்கே பாருங்கள், மொத்தம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேங்க. நெய்யை வந்து உருக்கிட்டு எடுத்திருக்கேன். உருக்கிட்டு அளந்துக்கோங்க. இப்போ இது சேர்த்தா போதும். சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் வறுத்துக்கலாம் மாவை. நெய் வந்து எல்லா மாவுலேயும் இருக்கிற மாதிரி நீங்கள் கலந்துட்டுக்கோங்க. எந்த கப்பில் மாவு தேங்காய் அளந்தோமோ அந்த கப்பில் 3/4 கப் அளவுக்கு நெய் இருக்கணும். அதுதான் அளவு. 2 நிமிஷம் வறுத்தாச்சு. மாவு கரெக்டாக வந்துருச்சு. இப்போது இந்த மாவு தனியாக எடுத்து வச்சிடலாம். போதும். இப்போ நல்லா வாசமும் வரும். இப்போ தனியாக இருக்கட்டும். இன்னொரு பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போது அரை கப் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுத்தோமோ அதில் டபுள் மடங்கு அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை எடுக்கணும். எந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். அரை கப் சர்க்கரை, அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்துருக்கோங்க. குங்குமப்பூ இல்லைன்னா ஏலக்காய் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆனால் எனக்கு ஏலக்காவும் சேர்க்குறேன். 2 ஏலக்காய் முழுசாகவே சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துடலாம். இது பாகு பதம் எதுவும் நமக்கு தேவையில்லை. பிசுக்கு பதம் வந்தால் போதும். நம்ம குலாப் ஜாமுனுக்குலாம் வைப்போம் இல்லையா, எண்ணெய் பதம், அந்த பதம் வந்தாலே போதும். இங்கே பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சி ஒரு தொட்டால் என்ன மாதிரி ஃபீல் ஆகும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நமக்கு பதம் வந்தால் போதும். ரொம்பலாம் அரை கம்பி பதம் கூட வரக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது சர்க்கரை கரைஞ்சி ஒரு எண்ணெய் மாதிரி ஃபீல் வந்தோடனே நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது கரெக்டாக செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ லைட்டாக ஆறிடுச்சு. தொட்டோன்னா எண்ணெய் மாதிரி இருக்கணும் நமக்கு. அரைக்கம்பி கூட வரக்கூடாது, அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதான் கரெக்டான பதம் பாருங்கள். தொட்டால் என்ன மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருந்த சர்க்கரையை வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்த மாவில் சேர்த்துடலாம். இப்போ அடுப்பு சிம்மில் இருக்குது. சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் எதுவும் படாது. இது சீக்கிரமாகவே கெட்டியாயிட்டு வந்துடும், எல்லாம் சேர்ந்து வந்துடும். அடுப்பில் வச்சு கலந்து விட்டே இருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. இது கரெக்டான பதம் இல்லை, அப்படியே எல்லாம் சேர்ந்து வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அதான் கரெக்டான பதம். நீங்கள் சர்க்கரை பாகு சேர்த்த உடனே இந்த மாதிரி கலந்து விட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே கரெக்டான பதம் வந்துடும் நமக்கு. இப்போ கரெக்டான பதம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் கரெக்டான பதம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். பார்த்தீங்களா, அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது இல்லையா, இதுதான் கரெக்டான பதம். இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் பட்டர் போட்டு வச்சுருக்கேங்க. உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் செஞ்சதை இதில் சேர்த்துறோம். சேர்த்துட்டு சமப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி தட்டு உங்கள்கிட்ட இல்லைன்னா நாம் நார்மலாக வீட்டில் இருக்கும் இல்லையா தட்டு, அந்த தட்டுலேயே நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். கரெக்டான ஷேப் கொண்டு வந்துக்கலாம். இதை சமப்படுத்திட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். இதை நான் பேப்பர் வச்சுருக்கனால ஈஸியாக எடுக்க வந்துடும். நீங்கள் நெய் தடவிங்கன்னா அப்படியே நீங்கள் கவுத்து போட்டுக்கோங்க. இந்த பேப்பரையும் எடுத்தாச்சு. இப்போது நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் தான். ஆனால் டேஸ்ட் கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கட் பண்ணியாச்சு. இது மேலே நான் இன்றைக்கி குங்குமப்பூ வச்சுக்கிறேன். இல்லை முதல்ல நீங்கள் நட்ஸ் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷன் ஆகும். லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.